தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு நோய் தொற்று பரவாத வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். மக்களை தேடி அரசு செல்ல வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒவ்வொரு வாரமும் மக்களின் குறைகள் கேட்கப்பட்டு மனுக்களுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்பு அகற்றம், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டன. மேயர் உடனடியாக அதிகாரிகளுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, மழைக்காலம் முடிந்தும் ஜனவரி மாதத்திற்குள் சாலை அமைக்கும் பணிகளும் பாதாள சாக்கடை பணிகளும் முடிவடையும். பக்கில் ஓடையில் 500 மீட்டர் தூரத்திற்கு தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் FCI godown பகுதியிலிருந்து 7 கிலோமீட்டர் தூரம் வரை ஓடை விரிவாக்கப் பணி நடைபெற்று வருகின்றது. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் புதிய வழித்தடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பல்வேறு கட்டமைப்பு பணிகளும் நகரமெங்கும் முன்னேற்றமாக நடைபெற்று வருகின்றன என தெரிவித்தார். மேலும் வடகிழக்கு பருவமழை காரணமாக பொதுமக்கள் பாதிக்காமல் இருக்க சுகாதாரத்துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் முழு விழிப்புடன் பணியாற்றி வருவதாகவும், குறைகளை கேட்பது முக்கியமல்ல, அதனை நிறைவேற்றி கொடுப்பதுதான் உண்மையான மக்கள் பணி, அதையே நாங்கள் செய்து வருகின்றோம் என்றும் மேயர் ஜெகன் பெரியசாமி வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் உதவி ஆணையர் காந்திமதி, துணை மேயர் ஜெனிட்டா, மேற்கு மண்டல தலைவர் அன்னலட்சுமி கோட்டுராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் கனகராஜ், இசக்கிராஜா, பகுதி செயலாளர் ரவீந்திரன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நவம்பர் இருக்கு, டிசம்பர் இருக்கு, முடிஞ்ச பிறகு தான் போட முடியும். அதனால் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வரணும். அங்கங்கே மழை பெய்ஞ்சாலும் மோட்ரு 3 இடம், கோக்கூராக இருக்கட்டும், கோக்கூர் குளம் டெவலப் ஆகிட்டு இருக்கு, அந்த இடம் முத்துகிருஷ்ண நகர் பம்பு ரூம்னு சொல்லுவோம், அதான் அன்னை தெரசா நகர், PNT colony 16, இந்த 3 இடத்துலையும் பம்பு வச்சு கண்காணிக்கப்பட்டுள்ளது. அதனால் மழைக்கு பற்றி இந்த ஏரியாவில் பயம் இல்லை. அது போக பக்கல் ஓடை ஜனவரி மாதம் மழை முடிஞ்சோடனே ஸ்டார்ட் ஆயிருங்கிற வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே FCI வரைக்கும் நம்ம அகலப்படுத்தி கட்டிகிட்டு இருக்கோம். அது வெறும் 500 மீட்டர் தான். அது போக 7 கிலோமீட்டர் இருக்குது. 7 கிலோமீட்டர் நம்ம FC godown முடிஞ்சதுலேருந்து நேராக அங்கே வரைக்கும் 5 கிலோமீட்டர், அதாவது ஒரு சைடு எங்கே அகலமாக இருக்கோ அது மட்டும் ஆகும். ஏன்னா சாலை கட் ஆகாது. சாலையை கடந்த 3 ஆண்டு முன்னாடி தான் பொதுமக்கள் பயன்பாடு கொண்டு வரப்பட்டது. அது நல்லா வரவேற்பு. ஏன்னா நிறைய டிராஃபிக் போயிட்டுருக்கு லெஃப்ட் ரைட்டும். அதை கட் பண்ணாதனாலும் அது செயல்படும் என்று தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இந்த நம்மளோட பார்க் ஏற்கனவே வந்து ராஜாஜி பார்க் இருக்குது. அது கொஞ்சம் நிறைய, அதை எந்த நேரம் வாக்கிங் போகலாம், அகலமாக வேணுங்கிறதுனால நம்ம ட்ராக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். எம்ஜிஆர் பார்க் இருக்குது. ரன்னிங் எக்ஸசைஸ்னால் என்னென்னா அந்த ஜிம் மாதிரி ஏத்தாப்புல டர்ஃபில் இருக்கிற மாதிரி உள்ள சொன்னதுனால அந்த கோரிக்கையை நம்ம நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இது போக மழை காலனால நம்ம டெங்கு கால பணியாளராக இருக்கட்டும், சுகாதார நம்ம எஸ்ஓ எஸ்ஐ மூலியமாக அந்தந்த பகுதியில் தண்ணி பிரைவேட் இடத்துல கட்டி இருந்தாலும் இந்த இடத்துல 450 பேருக்கு மனு கொடுத்தோம். ஒரு 170 பேர் அடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு 230 பேரை கண்டுபிடிக்க முடியல. பக்கத்து இடத்துல இருந்தாலும் பொதுமக்கள் இடைஞ்சு இருந்தாலும் அது என்ன செய்யணுமோ அந்த அதில் உள்ள மரம் செடிகள்லாம் எடுத்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பகுதியிலும் மண் எடுக்கிறதுக்கு அறிவுறுத்தி இருக்கும். அது மட்டும் இல்லை, ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கட்டும், இந்த அந்த மக்கள் கூடுற இடம், இப்போ எம்ஜிஆர் பார்க்கில் அந்த மாதிரி ஜிம் எக்யூப்மெண்ட் வேணும்னு கேட்காங்க. எது எது தேவை இருக்கோ அந்த மக்களுக்குள்ளது பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.